இந்த செஸ்ட்டுக்கு கீழே வந்து எனக்கு இச்சிங் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் காமன் டாய்லெட் யூஸ் பண்ணதுனால தான் அப்படி இருக்குது. ஸோ அதுக்கு மெடிசன் சாப்பிட்டு சரியாயிடுச்சுன்னு அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நீங்கள் பாடி வாஷ் ஏன் யூஸ் பண்ண சொன்னீங்க, சோப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. சோப்பு வந்து கிருமியெல்லாம் கொல்லுதுன்னு தானே வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவில் சேனலில் டிவி சேனலெல்லாம் விற்கிறதுக்காக ஆயிரம் பொய் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. என்ன ஏன் ஃபேர் லவ்லி போட்டால் கலர் ஆகிடுவோன்னு எத்தனை வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. வீகோ டர்மரி போட்டால் கலர் ஆகிடுவோன்னு அதெல்லாம் எத்தனை வருஷமாக நைன்டிஸ் கிட்ஸ் நம்மலாம் யூஸ் பண்ணியிருக்கோம், கலர் ஆயிருக்கமா? கிடையாது. இப்போ நான் வீடியோ ஃபில்டர் தான் போட்டிருக்கேன் ஸ்னாப்சாட்ல, சரிங்களா? கலர் எல்லாம் ஆகல யாரும். என்ன சொல்ல வரேன்னா, அந்த சோப்புங்கிறது நம்ம அப்படியே தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவோம். சில பேர் அதை கழுவிட்டு வைப்பாங்க, சில பேர் அப்படியே வைப்பாங்க. அதை அடுத்தவங்க இப்போ ஒரு சோப்புனாலே காமனா வீடுனா ஒரே ரொம்ப ஏழ்மையா உள்ளவங்களாம் ஒரு பாத்ரூம் தான் வச்சிருப்பாங்க. வீட்டுல பத்து பேர் இருந்தாலும் பத்து ரூம் இருந்தாலும் பெரிய பெரிய கோடீஸ்வரவங்க தான் ஒரு ரூமுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வச்சிருப்பாங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல எல்லா டாய்லெட்டும் வந்துடும். தனித்தனி அவங்கவுங்களுக்கு உள்ளது மட்டும் அங்கங்க இருக்கும். இப்போ நம்ம வீடுகளில் ஒரு பத்து பேர் கிராமத்தில் நம்மளாம் இருக்கோம்னா ஒருத்தவங்க யூஸ் பண்ண சோப்பை தான் அடுத்தவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிருமி மற்றவங்களுக்கும் பரவும். அதனால ஒரு படுறதா மாதிரியே இருக்குன்னா அதை போட்டு நம்ம வைக்கிறோம், அதை எடுத்து மற்றவங்க யூஸ் பண்ணும்போது ஆ நான்லாம் அன்பே வச்சிருக்கேன், பாசமாக வச்சிருக்கேன், அதெல்லாம் வந்துட்டு சுத்தமாக பார்க்க மாட்டேன், குடுறா மச்சான் அப்படின்னு எடுத்து போட்டுருவோம். அது கிருமிக்கு தெரியுமா நீ சுத்தமாக பார்க்க மாட்டேன், நண்பனோட சோப்புன்னு எடுத்து போட்டேன்னு. அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி அவங்க அண்டர்ஆர்ம்லலாம் அந்த படர்தாமரை பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாடி வாஷ்னா அப்படி இல்லை, கையில் ஊற்றி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த பாடி வாஷ் டப்பாவோட அப்படியே வைப்போம், அதை அடுத்தவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சோப்பு நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சோன்னா அதை அடுத்து அடுத்தவங்க யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு கிருமி வந்து எல்லாருக்கும் பரவுங்கிறதுனால தான் சோப்பு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இது கூட நம்ம யோசிச்சாலே தெரியும். அதை போய் கேள்வி கேட்டிருக்கீங்க. அப்போ சோப்பு கிருமியை போக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் சோப்பு போடக்கூடாது பாடி வாஷ் போட சொல்றீங்கன்னு கேட்டிருந்தீங்க. பெஸ்ட் பாடி வாஷ் நிறைய பேர் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. பெஸ்ட் பாடி வாஷ் ஒன்றும் இல்லைங்க. இல்லை உங்கள் டாக்டர் போயிட்டு என்னோட பாடிக்கு ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பெஸ்ட் பாடி வாஷ் ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னால் டாக்டரே சொல்லுவாங்க. மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவா செலவாகும், அவ்வளோதான்.